தமிழகம் மற்றும் புதுச்சேரியின் ஒரு சில இடங்களில் இன்று இயல்பை விட மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை அதிகரிக்கும். வானிலை நடுவம் எச்சரிக்கை. மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தின் அனுமதி பெறாமல் தமிழக மின்வாரியம் கூடுதல் விலைக்கு மின்சாரம் வாங்குவதற்கு அன்புமணி கண்டனம். திருப்பூர் மாவட்டம் அலகுமலையில் விறுவிறுப்பாக நடைபெறும் சல்லிக்கட்டு போட்டி. எண்ணூறு காளைகளை அடக்க அறுநூறு வீரர்கள் போட்டா போட்டி. காசி சங்கமம் நிகழ்ச்சிக்காக உத்தரப்பிரதேசம் சென்ற தமிழக நாட்டுப்புற கலைஞர்கள் தொடர்வண்டியில் துன்புறுத்தப்பட்டதால் அதிர்ச்சி. மேட்டூர் அருகே நங்கவள்ளி கால்நடை சந்தையில் ஒரு கோடி ரூபாய்க்கும் கூடுதலாக ஆடுகள் விற்பனை. விவசாயிகள் மகிழ்ச்சி. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே உரிய அங்கீகாரம் இல்லாமல் செயல்பட்ட தனியார் செவிலியர் கல்லூரி தாளாளர் கைது. நெல்லை மாவட்டம் திசையன்விளை அருகே இருசக்கர ஊர்திகள் நேருக்கு நேர் மோதியதில் ஆசிரியர் பயிற்சி கல்லூரி முதல்வர் உட்பட இரண்டு பேர் பலி. சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே பெரியேரி நிரம்பியதால் நடைபாதையை மூழ்கடித்த உபரி நீர். பாலம் கட்டித்தர பொதுமக்கள் கோரிக்கை. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஏரிகளில் எண்பத்தி மூன்று விழுக்காடு நீர் இருப்பு உள்ளதாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தகவல். நாடு கடத்தப்பட்ட நூற்று பத்தொன்பது இந்தியர்களுடன் பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் தரையிறங்கியது அமெரிக்க இராணுவ வானூர்தி.